பிக் பாஸ் இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்ல 13 பேர் உள்ள வந்திருக்காங்க. அதுல குறிப்பா 6 ஆண்கள் 7 பெண்கள். போன வாரம் மாதிரியே அப்படி டிட்டோவா நடந்திருக்கு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து ஆல் மராட்டன் டாஸ்க்ல பெண்கள் அணியிலிருந்து யார் போறாங்க அப்படின்றதையும் கேப்டன் இவங்க தான் அப்படின்ற அபிஷியல் தகவலுமே கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் போயிடலாம். சோ ஃபர்ஸ்ட் கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா விஷால் மற்றும் மஞ்சரி. இதுல ரெண்டு பேருக்கும் கடும் போட்டி நடந்து மஞ்சரி விஷாலை வீழ்த்தி அதுக்கப்புறம் ஒரு தர்ஷிகாக்கு அப்புறம் ஒரு பெண் கேப்டனாக தலைவியாக வந்திருக்கிறார் மஞ்சரி அவர்கள். சோ அவங்களோட கேம் பிளேயை பார்க்க நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு இம்ப்ரெசிவான ஒரு பிளேயர், வைல்ட் கார்டுல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு ஓட்டுல வருதோ இல்லையோ, ஆனா தாக்கத்தில் பயங்கரமா இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க ரெண்டு சைடையும், குறிப்பா ஒரு கடின காலமா இருக்க போது அது எல்லாம் எப்படி இருக்குன்றது நான் பார்க்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். So all the best captain அப்படின்றது தான் தோணுச்சு. அடுத்து ஆல் மராட்டன் டாஸ்க்ல யார் போறா அப்படின்றது பாத்தீங்கன்னா தர்ஷிகா மற்றும் ஆனந்திக்குள்ளதான் நைட்டு டிஸ்கஷன் நடந்தது. அது ரெண்டு பேரோட டிஸ்கஷன் நடந்து முடிஞ்சிட்டு அதுல ஃபைனலிஸ்டா பாத்தீங்கன்னா ஆனந்திக்கு மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு விழுந்துச்சு. ஒரு பக்கம் தர்ஷிகாக்கு ரெண்டே ஓட்டுது, ஜாக்லின் மற்றும் வர்ஷினி மட்டும் தான் போட்டாங்க. ஒட்டுமொத்த ஹவுஸுமே ஆனந்திக்கு ஓட்டு போட்டு ஆனந்தி ஆல் மராட்டன் டாஸ்க்ல ஆண்கள் பக்கம் போறாங்க. சோ ஆண்கள் பக்கத்துல இருந்து அருண் வரா மாதிரி இருந்ததுல அருண் வந்து ஐயோ எங்க நான் வரலங்க, அங்க போனோம்னா என்ன வச்சு செஞ்சிருவாங்க, டாஸ்க்ல வாய்ப்பு கொடுக்க முடியாது போயிடும், சோ நான் இங்க ஆண்கள் பக்கமே இருந்துக்கிறேன், நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஆண்கள் பக்கத்துல இருந்து சத்யா வருவாரோ அப்படின்ற டவுட் இருக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே போகாதவங்க தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ சத்யாவா அருணா அப்படின்றதா லாஸ்ட் வீக்கே டாக் இருந்ததால இந்த வாரம் வந்து சத்யா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சத்யா நேமே நான் கன்ஃபார்ம் சொல்ல, ஒரு கெஸ் தான். பட் அதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே கன்ஃபார்ம் நியூஸ். இது ஒரு பக்கம். சரி, நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா இந்த 13 பேர் நாமினேஷன் வரும்போதே எனக்கு என்ன தெரியுதுன்னா ஓப்பன் நாமினேஷனா தான் இருக்க போகுது. தொடர்ந்து மூணாவது வாரம் ஓப்பன் நாமினேஷன் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல குறிப்பா டைரக்ட் நாமினேஷன் ஷாக் ஆயிருவேன். அன்சிதா இவரு டைரக்ட் நாமினேஷன் அப்படின்றது நானே ஷாக் ஆயிட்டேன். அன்ஷிதா டைரக்ட் நாமினேஷன்ல யார் அடிச்சிருக்காங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா முத்துக்குமார டைரக்டா நாமினேஷன் அடிச்சிருக்காங்க. மேபி ஸ்ட்ராங் பிளேயர், மத்தவங்களோட விஷயத்துல இன்வால்மெண்ட் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி எதனா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இல்ல வேலிடான ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனை போட்டு தான் முத்துக்குமார் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன நான் இதே பார்க்கல, நான் கெஸ் பண்ணதுல முத்துக்குமாரோட பேர் 50-50 வச்சிருந்தேன். பட் முத்துக்குமார் கன்ஃபார்ம் லிஸ்ட்லேயே வந்துட்டார். அடுத்ததா பாத்தீங்கன்னா பெண்கள் தரப்புல இருந்து டைரக்ட் நாமினேஷன் ஐ மீன் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா ராயன் அடிச்சது வர்ஷினி அவர்கள். அவங்களோட கேம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தையோ ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சான்னு இல்ல கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான காரணம் love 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 crush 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 அப்படின்ற மாதிரி அருண் மேல வச்சிருக்கிற கிரஷ், அதன் மூலியமா ஒரு கண்டென்ட் வரும்ன்ற மாதிரி பிக் பாஸ் டீம் ஆசைப்படுறாங்க. அந்த கண்டென்ட் வருதா இல்லையான்னு தெரியல. ஆனா உள்ள கண்டென்ட் வந்தா வெளியே வேற மாதிரி நடக்கும். அதனால அவங்க வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. சோ அந்த ரீதியில அவங்க நாமினேஷன்ல வந்தாச்சு. அதை தவிர்த்து ஆண்கள்ல வேற யாரெல்லாம் நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆனா அப்படின்றதையும் பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் சத்யா அவர்கள் நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப், ரஞ்சித் அவர்கள் நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள் நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப். நேத்து நைட்டே நினைச்சேன் தீபக் என்ன எல்லா பெண்கள்கிட்டயும் போயிட்டு போயிட்டு பேசுறாரே அப்படின்னு நினைச்சேன். நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கா தீபக் அப்படின்றதான் தோணுச்சு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால் நாமினேஷன் அடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன்ல யார் யாரெல்லாம் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஜாக்லின், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சௌந்தர்யாலாம் போட்டு கரெக்டா யோசிச்சு விஜய் விஷால் நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அருணோட ஆட்டிடியூடுக்கே நாமினேஷன் வர்றாங்க. ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா தான் போட்டிருப்பாங்க அருணை. சோ அருண் நாமினேஷன் வந்துட்டாரு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா 3 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. சிவகுமாரோட கேம் பிளே பெரிய இம்ப்ரெசிவா தாக்கத்தை ஏற்படுத்திச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அதனால சிவகுமார் நாமினேஷன் வந்திருக்கார். அடுத்து ராயன், பெண்கள் அணி எப்படிங்க ராயன் கோட்டு போச்சு? பெண்களில் ஒரு நபராக ஒரு கூட்டாளியாக இருந்த ராயனை நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்து ஷாக்கிங்கா இருந்தது. ராணவையும் நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க. ராணவுக்கு வந்து என்னதான் போன வாரம் சிம்பத்தி ஓட்டு இதெல்லாம் விழுந்தாலுமே இந்த கேமை பத்தின புரிதல் சுத்தமே இல்லாத ஒரு டம்மி பீஸாவே இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது ராணவ அவர்கள். சோ ஆண்கள் தரப்புல இருந்து 6 பேர், பெண்கள் தரப்புல இருந்து அப்படின்றது பாத்தீங்கன்னா 7வது முறையாக தல வரிசையில் நான் நாமினேஷன் வரலன்னா எப்படா அப்படின்ற மாதிரி எல்லா நாமினேஷனும் லிஸ்ட்ல எழுதிருங்கடா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்திருக்காங்க. சோ இன்னில இருந்து ஃபினாலே வீக் வரையும் ஜாக்லினோட பேர் எழுதி வச்சிருங்க. 15 வாரமா ஜாக்லின் நாமினேஷன்ல இருக்க போறாங்க. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க. அது இந்த ஒரு இதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லா வாரம் நாமினேஷன் வந்து சேவ் ஆனா ஒரு கூட்டம் கூடுதுன்னு அர்த்தம், அதை புரிஞ்சுக்குங்கடா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அது கடைசி வரையும் இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஜாக்லின் வந்துகிட்டே இருப்பாங்க. கூட சேர்ந்து சௌந்தர்யா ரோஸ்ட் வந்ததுல அந்த ரியாக்ஷன் மேட்டர் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு, நம்ம போய் சொல்றதுக்கு நான் அதே ரீசனை போட்டு முடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா போட்டு முடிச்சு விட்டாங்க. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஆனந்தி, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஆனந்தியுமே வந்துட்டாங்க அப்படின்றதான். நாட்டாம ஒரே ஒரு வாரம் தானே வந்திருக்க, ரெண்டாவது வாரமா உங்களுக்காக தான் ரொம்ப பேர் காத்துட்டு இருந்தாங்க, வந்துட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி நாட்டாம வந்தாச்சு. அடுத்து சாச்சனாவும் நாமினேஷன்ல வருவாங்களா மாட்டாங்களா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சாச்சனாவும் நாமினேஷன்ல போட்டதுல சந்தோஷம். ஏன்னா இந்த வாரம் வீக்கெண்டுக்கு அப்பா அப்பான்னு கேட்டீங்கல்ல, இப்போ குப்பா குப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் போட்டு உங்களுக்கு கும்பலோ கும்பல் குத்த போறாங்க. அது என்னன்றது பார்க்கலாம் சாச்சனா அவர்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து 2 ஜோடிகள் தர்ஷிகா மற்றும் பவித்ரா, இவங்க 2 பேரும் ஜோடி ஜோடியா சுத்துவாங்கல்ல. சோ முதல் முறையா ஜோடியா வந்து நாமினேஷன்ல வந்திருக்காங்க. சோ இந்த நாமினேஷன்ல ஒரு கடின காலம் மட்டுமா இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பெண்கள் தான் இந்த வாரமா எலிமினேட் ஆக போறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. அது வர்ஷினியார் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்றது எனக்கு தோணுது. வர்ஷினியார் சிவகுமார் அதுவும் வைல்ட் கார்ட்ல இருந்து தான் போக போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாமினேஷன் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன்ல முத்துக்குமார், விஷால், அருண், ராணவ், ரயான் மற்றும் சிவகுமார். இது ஆண்கள் தரப்பு. பெண்கள் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா 1 டைரக்ட் நாமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி, ஆனந்தி, சாச்சனா, தர்ஷிகா, பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின். 7வது முறையாக ஜாக்லின் அப்படின்றதுதான். இதுல உசாரா எஸ்கேப் ஆனது பாத்தீங்கன்னா அன்ஷிதா எஸ்கேப் ஆயிட்டாங்க, அப்படியே அழகா எஸ்கேப். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கேப்டனான இவங்க எஸ்கேப் ஆயாச்சு, கேப்டனான மஞ்சரி எஸ்கேப் ஆயிருச்சு. இதுதான் நாமினேஷன் லிஸ்ட்ல நான் ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணதுல பெண்கள் எல்லாமே நான் கரெக்டா கெஸ் பண்ணிருக்கேன். ஆண்கள் என்ன மிஸ் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த ரஞ்சித், தீபக் மற்றும் இவங்க 3 பேர் எப்படி வெளியே போனாங்கன்றது எனக்கு ஒரு சஸ்பென்ஸாவே இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.